ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். முருங்கைக்கீரை வந்து ரெண்டு புடி முருங்கைக்கீரை எடுத்து வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட ஐம்பது கிராம் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகா அஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட அதோட உப்பு எடுத்து வச்சிரு உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட வேர்க்கடலை நல்லா வறுத்து, பச்சை கடலையை வறுத்து நான் வந்து ஒன்றா ரெண்டாக பொடி செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எப்படி பொரியல் பண்ணணும்னு வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கடுகு
ம் கடுகு போட்டுக்கலாம்.
என்ன ஆகுது? சொல்கிறது கேளு.
இப்போ வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாயும் இப்போ போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு.
வேலையை உனக்கு.
வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
இப்போ அதோட சேர்த்து நான் ரெண்டு புளி
ம் முருங்கைக்கீரை ப பறித்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மரத்துலேருந்து பொரிச்சதுனால ஒரு முறை அலசுனா நம்ம போதும். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதோட சேர்த்து நான் வந்து அரிசி களைஞ்ச த கழுநீர் ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம தெளித்து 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 நம்ம வதக்கணும் வதக்கணும். ம் இப்போ வந்து கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. அதனால் அதோட சேர்த்து மறுபடியும் இன்னும் கால் டம்ளர் கழுநீர் தண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வச்சுக்கணும். அரிசி களைஞ்ச கழுநீர் தண்ணி இதை போட்டோம்னா நமக்கு வந்து பச்சையாகவே இருக்கும். கலரே கலர் மாறாது. இந்த பச்சை கலரில் பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், இதே மாதிரி நம்ம இருக்கு போடணும். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உப்பும் போ போட்டுக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இதோட சேர்த்து நம்ம நல்லா கலக்கணும். கலந்தால் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. முக்கால் பதம் வெந்துருச்சு. இன்னும் கால் பதம் வேகணும். அப்போ கொஞ்சம் நம்ம வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. உப்பு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. வேர்க்கடலையும் போட்டங்காட்டியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பாய்.